வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவுகளை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, நம்முடைய சேனல் மூலமாக பல்வேறு பயனுள்ள தகவலை தொடர்ந்து பார்த்துருக்கிறோம். ஸோ இன்னைக்கும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு அத்தியாவசியமான ஒரு தகவலோட வந்து பார்த்தீங்கன்னு பார்த்தாச்சுன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஜான் கிர்பி பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு தகவலை சொன்னார். அது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ரஷ்யா வந்து ஒரு புதுவிதமான ஒரு ஆயுதத்தை தயார் செய்திருப்பதாகவும் அது தங்களுக்கு கவலை அளிப்பதாகவும் இதனால ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்க ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருந்தாரு. ஆனா இது வந்து மனிதர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதத்தை பத்தி நாங்க பேசல, அந்த விஷயத்தை பத்தி நாங்க வந்து பேச வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா இது பற்றி அமெரிக்காவுடைய செய்தி பத்திரிகைகளுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, ரஷ்யா விண்வெளியில வந்து செயற்கைக்கோள்களை, அதுவும் குறிப்பாக அமெரிக்காவுடைய செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கக்கூடிய திறன் வாய்ந்த ஒரு அணு ஆயுதத்தை விண்வெளியில நிலைநிறுத்த போறாங்க. இந்த விஷயத்தை பத்தி தான் இந்த அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி வந்து ஆஹ் பேசியிருக்கிறாரு. அதனால இதை வந்து எதுவுமே உறுதிப்படுத்தாம அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அதை பத்தி தான் அவங்க வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வெளியிட்டாங்க. சோ இந்த தகவலை அமெரிக்க பத்திரிகைகள் வெளியிட்டதும் உலக நாடுகள் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை அடைஞ்சாங்க. சோ உண்மையிலே ரஷ்யா அந்த மாதிரியான ஒரு அணு ஆயுதத்தை தயார் செய்திருக்காங்களா? விண்வெளியில அந்த மாதிரி செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு அணு ஆயுதத்தை தயார் செய்திருக்காங்களா? இந்த அணு ஆயுதத்தை ரஷ்யா ஆஹ் விண்வெளியில நிலைநிறுத்துவதனால ஒரு மிகப்பெரிய ஒரு போர் சூழல் ஏற்படுமா? மூன்றாம் உலக யுத்தம் ஏற்படுவதற்கான ஒரு ஆரம்ப கட்டத்தை ரஷ்யா துவங்கி வைத்திருக்கிறதா? இதையெல்லாம் பத்தி தான் இந்த நிகழ்ச்சி நாம வந்து தெளிவா பார்க்க போறோம். சோ அதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனலுக்கு நீங்க விசிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் information தொடர்ந்து நம்ம சேனலுக்கு கொடுக்க போறோம். சோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நேயர்களே, நாம நிகழ்ச்சிக்கு போகலாம். நேயர்களே, இப்ப பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஜான் கிர்பி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சு இந்த மாதிரி ரஷ்யா வந்து ஒரு புதுமையான ஒரு ஆயுதத்தை தயார் செய்து அதை வந்து அவங்க வந்து சோதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து தங்களுக்கு ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா இது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை பத்தி நாங்க பேச வரல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இந்த பத்திரிகைகள், அமெரிக்காவுடைய செய்தி பத்திரிகைகள், இது வந்து ரஷ்யா வந்து அணு ஆயுதம் தாங்கிய ஒரு ஏவுகணையை வந்து விண்வெளியில நிலைநிறுத்த போறாங்க. அதாவது விண்வெளியிலேயே மற்ற நாடுகளுடைய ஏவுகணையை தாக்கி அழிக்கக்கூடிய திறன் வாய்ந்த ஒரு ஆயுதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இது விண்வெளியில நிலைநிறுத்தப்பட்டுள்ள செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு திறன் வாய்ந்த ஒரு ஆயுதமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் வெளியிட்டிருந்தாங்க. சோ இந்த தகவல் வந்து இந்த அமெரிக்க பத்திரிகை வெளியிட்டதுமே இந்த தகவல் உலக நாடுகளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏன்னா இந்த செயற்கைக்கோள் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. பலவிதமான சேவைகள், அதாவது தொலைத்தொடர்பு துறையிலிருந்து பலவிதமான சேவைகள் வந்து செயற்கைக்கோள் மூலமா தான் இயங்கிட்டு இருக்குது. ஸோ வங்கி சேவைகளாக இருக்கட்டும், பல சேவைகள் வந்து செயற்கைக்கோள்களை தான் நம்பி இருக்காங்க. ஸோ செயற்கைக்கோள் மூலமாக வானிலை அறிக்கையிலிருந்து தொலைத்தொடர்பு துறையிலிருந்து பலவிதமான செயல்பாடுகள், அதாவது ராணுவ செயல்பாடுகள், பல நாடுகளுடைய ராணுவ செயல்பாடுகள் கூட செயற்கைக்கோளை நம்பிதான் இருக்கு. இப்படிப்பட்ட செயற்கைக்கோளை வந்து ஒரு ஒரு ஆயுதத்தால அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அதனால பல விதமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ உடனடியாக இந்த விஷயத்துக்கு நாம வந்து உடனடியாக இதுக்கு வந்து ஒரு தீர்வை காணணும். இது வந்து உடனடியாக நம்ம வந்து இப்பவே சரி செய்யலைன்னா இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா உருவெடுத்துரும் அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவும் ஜப்பானும் சேர்ந்து ஐநா சபையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அது என்ன தீர்மானம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சர்வதேச விண்வெளி தீர்மானத்தை மறுபடியும் உறுதிப்படுத்தணும். அதை உறுதிப்படுத்தி எல்லா நாடுகளும் இதுல வந்து கையெழுத்து போட்டு அந்த விண்வெளி தீர்மானத்தை வந்து நாங்க வந்து மறுபடியும் உறுதி செய்யணும் அப்படிங்கிற தீர்மானத்தை தான் ஐநா சபையில கொண்டு வராங்க. சோ அது என்ன தீர்மானம்? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சர்வதேச விண்வெளி தீர்மானம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஆஹ் இந்த மாதிரியான பயங்கரமான பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய எந்த விதமான ஒரு அணு ஆயுதங்களாக இருக்கட்டும், மனிதர்களுக்கு பா அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய எந்த விதமான ஒரு பயங்கரமான ஆயுதங்களை கொண்ட ஒரு ஏவுகணைகளை காட்டும், இது எதுவுமே வந்து விண்வெளியில நிறுத்தக்கூடாது, விண்வெளியை வந்து ஒரு போர்க்களமா மாற்றக்கூடாது, இன்னும் விண்வெளியை ஒரு பாதுகாப்பான இடமா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. அந்த தீர்மானத்துல வந்து பார்த்தாச்சுன்னா அமெரிக்கா, ஜப்பான், சைனா, ரஷ்யா உட்பட ஆஹ் நூற்றி முப்பது நாடுகள் வந்து அந்த தீர்மானத்தை வந்து கையெழுத்து போட்டாங்க. ஸோ அந்த தீர்மானத்தை மறுபடியும் உறுதி செய்து இந்த மாதிரி ரஷ்யா வந்து இந்த மாதிரி ஒரு முயற்சி மேற்கொள்ளல, நாங்க இந்த மாதிரி விண்வெளியில வந்து அணு ஆயுதத்தை நிலைநிறுத்தக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் ஆஹ் நாங்க செயல்படுத்த போகவில்லை அப்படின்னு அவங்க சொல்ற விதமாட்டு அவங்க அந்த அந்த விஷயத்துல அவங்க ஒரு கான்பிடன்ஸ் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு தீர்மானத்தை மறுபடியும் ஐநா சபையில அமெரிக்காவும் ஜப்பானும் கொண்டு வராங்க. ஆனா ரஷ்யா தன்னுடைய வீட்டோ அதிகாரம், அதாவது வீட்டோ அதிகாரம் அப்படிங்கிற விஷயம் என்னன்னு பார்த்தாச்சுன்னா, ஐநா சபையில நிரந்தர உறுப்பு நாடுகளா இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு சிறப்பு அதிகாரம் தான் இந்த வீட்டோ அதிகாரம். இந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை ரஷ்யா வந்து நிராகரிச்சுட்டாங்க. இதுக்கு ரஷ்யா சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த மாதிரி விண்வெளியில ஒரு அணு ஆயுதத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு எந்த விதமான திட்டமும் ரஷ்யாட்ட இல்லை, இதுக்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் ரஷ்யாட்ட இல்லை. சோ இதை நாங்க வந்து முற்றிலுமாக மறுக்கிறோம். சோ இதை நாங்க வந்து செய்யல, செய்ய போறதும் இல்லை, மற்ற நாடுகளையும் நாங்க இதை வந்து செய்ய விட மாட்டோம். விண்வெளியில வந்து எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துவதற்கு நாங்களும் நாங்களும் செய்ய மாட்டோம், மற்றவங்களையும் செய்ய விட மாட்டோம். சோ இதனால எங்களை எங்களுக்கு இதுல வந்து உடன்பாடு இல்லை, அதனால இந்த தீர்மானத்துல நாங்க வந்து கையெழுத்து போட போறோம் இல்லை. அதுவும் இல்லாம இந்த தீர்மானத்துல வந்து ஆஹ் இதுல கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் தங்களுக்கு திருப்தியா இல்லை, இதுல வந்து அரசியல் இருக்கிறது, இதுல வந்து எங்களுக்கு எந்த விதமான திருப்தியும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சர்வதேச விண்வெளி தீர்மானமே போதுமானது, இந்த புதிய தீர்மானத்துக்கு நாங்க வந்து ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லி தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை அவங்க வந்து ரத்து பண்ணிட்டாங்க. சோ ரஷ்ய அதிபர் Vladimir Putin வந்து இந்த விஷயத்துல ரொம்பவே உறுதியா இருந்தாரு. மாஸ்கோவுக்கு இதுல எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லை, எந்த விதமான ஒரு சாத்தியக்கூறும் இல்லை, ரஷ்யா இந்த மாதிரி விஷயத்த செய்ய போறது கிடையாது, ரஷ்யாவுக்கு இந்த மாதிரியான ஒரு திட்டமும் இல்லை, இந்த மாதிரி ஒரு செயற்கைக்கோளை வந்து தாக்கி அழிக்கக்கூடிய எந்த ஒரு அணு ஆயுதத்தையும் ரஷ்யா வந்து தயாரிக்கவில்லை, தயாரிக்க போறதும் இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சோ இவங்க இப்படி சொல்லியிருந்தாலும் அந்த தீர்மானத்துல இவர் கையெழுத்து போடாத கையெழுத்து போடாத பல பல நாடுகளை வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமாகவும் பார்க்கப்படுது.
ஸோ இந்த சமயத்துல அமெரிக்காவுடைய உளவுத்துறை தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய காரி பிங்கன் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, அமெரிக்காவுடைய ராணுவ செயல்பாடுகள் அனைத்துமே இந்த செயற்கைக்கோளை நம்பி தான் இருக்குது. அமெரிக்காவுடைய ராணுவ திட்டங்கள் என்ன,
அமெரிக்காவுடைய ஆயுத பலம் என்ன, அமெரிக்கா அடுத்தடுத்து இராணுவத்தை என்னென்ன செய்ய போகிறாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க, இப்படி முக்கியமான அமெரிக்காவோட இராணுவ செயல்பாடுகள் எல்லாமே நம்ம வந்து செயற்கைக்கோள்களை நம்பி தான் இருப்போம். இந்த செயற்கைக்கோள்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமானால் அமெரிக்காவுடைய இராணுவ செயல்பாடுகள் அது முற்றிலுமாக பாதிக்கும். இது உண்மையிலே கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் நமக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அதாவது ரஷ்யா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் நிச்சயமாக ஒரு மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்த மாதிரி நான் இந்த விஷயத்தை பண்ண போகிறது கிடையாது, இந்த விஷயம் இந்த மாதிரி எந்த ஒரு அணு ஆயுதத்தையும் நான் வந்து செயல்படுத்த போகிறது இல்லை அப்படி ஒரு விஷயம் அவங்க திட்டவட்டமாக மறுத்திருந்தார். உலக நாடுகள் அதை இப்போ ஏதோ நம்ப மறுத்துறது தெரியுது. ஸோ அவங்க வந்து நம்பிக்கைக்குரிய விஷயமா அதை வந்து பார்த்தா, ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ரஷ்யா மறைப்பதாகவே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இரண்டு உலக யுத்தத்தில் இந்த மனித குலம் சந்திச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு மிகப்பெரிய அழிவுகளையும் ஒரு பேரழிவுகளையும் பார்த்து இந்த உலகம் வந்து ரொம்பவே வந்து அது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி அடைஞ்சதாக இருக்காரு. ஸோ இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட அந்த அணு ஆயுதத்துடைய அந்த வீரியம் இன்னும் அந்த வந்து பாதிச்சுட்டு தான் இருக்குது. அதாவது ஜப்பானில் ஹிரோஷிமா நாகசாகியில் வீசப்பட்ட அந்த அணு ஆயுதத்துடைய வீரியம் வந்து இன்னும் அந்த நாட்டை வந்து ஒரு இருக்கிற பாதிப்பு ஏற்படுத்தி தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால இன்னொரு அணு ஆயுத போர் வந்து இந்த உலகத்தில் நடைபெறக்கூடாது, இன்னொரு உலக யுத்தத்தை இந்த உலகம் சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உலக மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. நம்முடைய எண்ணமாகவும் நம்முடைய எண்ணமாகவும் தான் இருக்கிறது. மக்கள் வந்து ஒரு அமைதியை ஒரு சமாதானமும் உள்ள ஒரு உலகத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உலகம் ஒரு ஒவ்வொரு நாடுகளுக்கிடையே ஒரு போர் மேகங்கள் வந்து ஃபோன் தான் இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போர் இன்னும் ஒரு முடிவுக்கு வரவே இல்லை. அதே சமயத்தில் இங்கே வந்து பார்த்தாச்சுன்னா இன்னொரு பக்கம் பார்த்தாச்சுன்னா இஸ்ரேல் ஈரான் போர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் வேறு ஒரு புது ஆயுதத்தையும் ரஷ்யா கண்டுபிடிச்சு, ஸோ அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் சூழலையும் அவங்க ஏற்படுத்தக்கூடாதுங்கிறது வந்து எல்லாருடைய கவலையாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் எல்லாருமே வேண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னொரு யுத்தம், இன்னொரு மூன்றாம் உலக யுத்தம் கண்டிப்பாக நடைபெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மக்கள் வந்து கண்டிப்பாக தெளிவாக இருக்காங்க. இதில் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் உண்மையிலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாக சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.